நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
என்னாச்சு?
இன்றைய பயணம் பார்த்தீங்கன்னா
அப்படின்னா புரியல. சரி சொல்லு, நீ என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
இன்றைய பயணம் பார்த்தீங்கன்னா இன்றைய பயணம் பார்த்தீங்கன்னா பிச்சாவரம்.
ஏன் என்னாச்சு?
காலையில் என்ன பண்ணிட்டோம், ஒரே நாள் ப்ரோக்ராம், இன்ப சுற்றுலா. ஃபஸ்ட்டு பாண்டிச்சேரி பீச் முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக இப்போ பிச்சாவரம் போய்க்கிறோம். இப்போ கடலூர் to சிதம்பரம் சாலையில் இருக்கிற நண்பர்களே. இதுதான் இப்போ புதுசாக போகிற சாலை, சிமெண்ட்டு சாலை. இந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இந்த ஒர்க் நடக்குது.
நீ நல்லாவே சொல்லு. அதே
ரொம்ப சூப்பராக போடுறாங்க அந்த ரோடு. இந்த இடம் கொஞ்சம் ரெடி ஆகிடுச்சு. இந்த இடம் போயிட்டு பிச்சாவரம் போட்டிங் முடிச்சுட்டு நேராக ரிட்டர்ன் வந்து செய்யறதான் ஒரு நாள் பயணம். பாண்டிச்சேரியில் வந்து பேரடைஸ் பீச்சா, பேரடைஸ் பீச்சு போனோம். ஒரு ஆளுக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க அந்த பீச்சில் போய் இறங்கி சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு. பெரியவங்களுக்கு, குழந்தைங்க, அதாவது பீச்சு போகாமல் போட்லேயே திரும்பி வரணும்னா இரநூத்தி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க நண்பர்களே. எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. காலையில் ஒரு மூணு மணி நேரம், அது காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அது ப்ரோக்ராமு, பீச்சு போட்டிங்கு. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், காலையில் ஒம்பதரை மணிக்கு ஃபஸ்ட்டு போட்டில் போயிட்டோம். எல்லோரும் நல்லா போட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு பீச்சு என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பி இப்போது கடலூரில் சாப்பிட்டோம். எல்லோரும் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இப்போது பிச்சாவரத்தை நோக்கி போய்ங்கிற நண்பர்களே. ரெண்டு நாள் முன்னாடியே பிச்சாவரம் தான் வந்தோம். மீண்டும் இப்போ பிச்சாவரம். காலையிலே வீடியோ போட்டுருப்போம் நிறையா.
போனா போற வரைக்கும் அப்படியே
பயங்கர தலைவலி, அதனால் யாருக்கிட்டையும் பேசவே முடியல. கம்முனுக்கு மாத்திரை போட்டு படுத்துட்டேன் வந்து. அதனால் காலையிலேருந்து எதுவும் வீடியோ எடுக்கலை. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிதம்பரம் பத்தொம்போது கிலோமீட்டர் இருக்குது. பிச்சாவரத்தை நெருங்கிறோம். ஓரளவுக்கு வெயில் தான் நண்பர்களே, ஆனால் காற்றடிக்குது. கடற்கரை சாலை இருந்தாலும் கொஞ்சம் காற்று நல்லா இருக்குது, ஒன்றும் தெரியல.
நீ சொல்லிட்டு.
நன்றி, வணக்கம் நண்பர்களே. யார் யார் எங்கெங்கே பயணம் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வழியில் யாருனா இருந்தால் மறக்காமல் கால் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா. நன்றி.
இந்த ரோடு ரெடி ஆகிடுச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாண்டி காரைக்கால் இந்த ஈசிஆரில் போகிற எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரோடு நண்பர்களே. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக சிமெண்ட்டு சாலை, ரொம்ப டைமிங் மிச்சமாகும் நம்மளுக்கு. சிதம்பரம், சீர்காழி, பூம்புகார், மயிலாடுதுறை, திருக்கடையூர், காரைக்கால், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி போகிற எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ரோடு இது.
என்ன
கடற்கரை சாலை ரொம்ப அற்புதமாக போகிறாங்க பாருங்கள். எப்படி பார்த்தாலும் இன்னொரு ஒரு வருஷத்தில் முடிஞ்சிருந்தா நினைக்கிறேன், கம்ப்ளீட் ஆகிடும் ஒர்க்கு. இதெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வெறும் புளி மரமாக இருக்கும். சிங்கிள் ரோட்டில் ட்ராவல் பண்ணோம். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது ரோடு.
லைட்டா புரியுற மாதிரி இருக்கும்.